எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும், அத்தனையும் முழுதாய் முடியும் என்ற நல் வாக்குகளோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான குறித்து வைத்துக் கொள்ள வேண்டிய சில விஷயங்களை பற்றி உங்களுக்கு இந்த பதிவிலே தருகின்றேன். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் உங்களுடைய உழைப்பு என்பது உன்னதமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பிலே இந்த காலகட்டம் என்பது இருக்கும். உங்களுடைய மனம் என்பது வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்ட நீங்கள் எடுத்த ஒரு விஷயத்திலே அதை முடித்து காட்டி நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அந்த நினைப்பு நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையும், அமைய வேண்டும். மீனராசி அன்பர்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், அதாவது குருவினுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் குருதான். உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம், ஒன்று முதல் நான்கு பாதங்கள் உங்கள் ராசி மண்டலத்திலே. ரேவதி நட்சத்திரம் புதன், அதிலும் நான்கு பாதங்கள் உங்களுடைய ராசி மண்டலத்திலே. ஆக ஒன்பது பாதங்களிலே நான்காவது பாதம் பூரட்டாதியில் இருப்பது. உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இது அமைவது. மிக பல சிறப்புகள் இருக்கிறது. மிக மிக முக்கியம் என்னவென்றால், ராசியிலே இருக்கக்கூடிய அந்த ராகு ஜென்ம ராகுவாக இருந்து மனதிலே ஒரு குழப்பத்தையும் சந்தேக மனப்பான்மையும் திடீரென்ற கோபத்தையும் தேவையற்ற பேச்சையும் அள்ளித்தளித்து உற்றார் உறவினர் நட்பு மற்றும் உறவு மற்றும் இல்லத்திலும் கூட உள்ளத்திலே மகிழ்ச்சி இல்லாத நிலைகளை ஏற்படுத்திய இந்த ராகு உங்களுடைய ராசியிலிருந்து விலகுவதும், அதே சம காலகட்டத்திலே கேதுவும் ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாறுவதும், இந்த இரண்டுமே விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதத்திலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கிறது. சரி, இந்த ராகு கேது எப்போதெல்லாம் நல்லது செய்ய துவங்குகிறார் என்று பார்க்கும்போது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜூன் மாதம் துவங்கும் போது ராகு கேதுகள் உங்களுடைய ராசியை விட்டு ராகு அகன்றும், உங்களுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலிருந்து கேது அகன்றும், உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு குழப்ப நிலையை தந்து கொண்டிருந்த நிலைகள் எல்லாம் மாறி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய பல நிலைகளை உங்களுக்கு தருவார். விநாயகர் வழிபாடு எப்போதுமே உங்களுக்கு கை கொடுக்கும். முன்னுக்கு பின் முரணாக யோசித்து பேசி மனக்குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு இப்போது முன்னுக்கு பின் முரணாக யோசித்தாலும் கூட ஏதோ ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், புதுமையை புகுத்தி ஒரு வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு தரும்.
பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலேயே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இவற்றை நீங்கள் இப்போது விரயச்சனியாகவே கடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த விரயச்சனி காலத்திலே கடன் ஏற்பட்டிருக்கும், கடனினால் மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும், பகை ஏற்பட்டிருக்கும், வழக்கு ஏற்பட்டிருக்கும். இல்லை என்றால் தானாக வழியே சென்று வழக்கு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதிர்ஷ்டம் கைக்கு வரக்கூடிய நிலையிலே நழுவக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி இருக்கும். இப்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நிலை என்னவென்றால், கையிலே தனம் வரக்கூடிய நிலைகளில் சற்று எச்சரிக்கையோடு இருங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஒரே முயற்சியில ஒன்று ஈடேறுமா என்றால் ஒன்றிற்கு இரண்டு முறை ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அலைச்சல் என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும் முயற்சிகளிலே. புதிய முயற்சிகள் ஆகையினாலே புதிய முயற்சிகள் எதையும் துவங்காமல் இருந்தாலே கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதேபோல் வாழ்க்கை துணையினுடைய மனநலத்திலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே சமயத்திலே சனி பகவான் நேர்மைக்கு புறம்பாக உங்களுக்கு உரிமை இல்லாத விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் மீது திணிக்கும் போதோ அல்லது அவர்கள் விரும்பும் போதோ மனக்கசப்பு, மனக்குழப்பம், இல்லத்திலே இனிமை இல்லாமல் போகும். ஆகையினாலே எது இருக்கிறதோ அதை வைத்து வெற்றியை எப்படி பெறுவது, எப்படி குடும்பத்தை நடத்துவது என்று நிதானமாக செயல்படும் போது குடும்பமாக இருந்தாலும் தொழில் தொழில் அதிபர்களாக இருந்தாலும் சிறப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே இது ஏழு சனியில ஜென்மச்சனி காலமாக இருக்கிறது. இதுல உங்களுக்கு ஒரு சிறப்பு, மற்றவர்களை படாத பாடுபடுத்தக்கூடிய சனி பகவான் குருவினுடைய வீடாக இருக்கக்கூடிய மீனராசிக்கு வரும்போது இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி. ஆகையினால கடந்த ஐந்து வருடங்களில ஏதோ ஒரு வகையில ஒரு நிலமோ ஒரு வீடோ ஒரு வாகனமோ விற்று கையிலே பணம் நிச்சயம் வந்திருக்கும். முன்பை விட ஒரு ஏதேனும் ஒரு முன்னேற்ற நிலையில பணம் கையிலே வரும். இதற்கு முந்தைய சம்பளம் பத்தாயிரம் என்றால் இப்போது அது இருபதாயிரமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இல்லை வருமானமே இல்லாத நிலையிலிருந்து வருமானத்தை முன்னேற்றி தரக்கூடிய நிலை என்பது இருக்கும். நிச்சயம் வருமானம் என்பது இப்போது உயரும். இந்த ஜென்மச்சனி காலத்திலே நீங்கள் பகைத்துக் கொள்ளக்கூடாத விஷயங்கள் என்னவென்றால், உற்றார் உறவினர், முக்கியமாக மூத்தோர், உங்களுடைய இல்லத்திலே மூத்தோர், பெற்றோர், அதை விட மிக முக்கியம் உங்களுக்கு கூட பிறந்த உடன் பிறந்திருக்கக்கூடிய அண்ணன் அக்கால் இவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது. அதே போல் உங்களுடைய உங்களோடு பிறந்திருந்து அவர்களுக்கு திருமணமாகி அவர்களுக்கு திருமணமாகி வாழ்க்கை துணையாக வந்திருக்கக்கூடியவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது, இவை மிக முக்கியம். ஏனென்றால் இவர்களெல்லாம் உடனிருந்து உங்களை உயர்த்தக்கூடியவர்கள். அதுதான் ஜென்மச்சனி காலத்திலே பகையை நீங்கள் உறவோடு வளர்த்து கொள்ளக்கூடாது, நட்புகளை முறித்து கொள்ளக்கூடாது. சனி ராசிக்கு வருவது ஒன்று சிறப்புகளை தரும் என்றால் இது போன்ற சாத்வீகமான முயற்சிகளில் ஆசை இருக்க வேண்டும், எண்ணம் உழைக்க உழைத்து உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஆனால் பேராசையோ பொறாமை குணமோ இருப்பது உங்களுடைய மனநிலையை நிச்சயமாக சற்று தாழ்த்திவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே கவனம். தடைபட்டு இருக்கக்கூடிய காரியங்களை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏதேனும் அவசரம் செய்யாமல் பதறாமல் நல்ல ஆலோசனையோடு செய்ய வேண்டும். அதுவே உங்களுக்கு கஷ்டங்களை தீர்ப்பதற்கான வழியும் பாக்கியத்தை கூட்டும். பதற்றத்தை தீர்த்து கொண்டால் அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக கூடும். பதினைந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்பாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதற்கு முன்பாக நீண்ட நெடுந்தூர பயணங்கள் இருக்கலாம், பணிச்சுமை இருக்கலாம், தெய்வ பக்திக்குள் நீங்கள் ஆழ்ந்திருக்கலாம். தெய்வ பக்தி என்பது ஒரு நாளைக்கு ஐந்து பத்து நிமிடம். அதனால் கோயிலிலேயே சென்று கிடந்தீர்கள் என்றால் வாழ்க்கைக்கு வரம் வரும். ஆனால் ஐந்து பத்து நிமிட பக்தி மார்க்கத்தில இறைவனை வேண்டிய அதன் பின்பு உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்ய உங்களுக்கு ஆற்றலை இறைவன் தந்திருக்கிறார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உயர்த்தும். நான்காம் இடத்திற்கு குரு பகவான் பதினைந்து மேயில பெயர்ச்சி ஆன பின்பு அந்த பார்வை பலம் அருள் என்பது ஏதேனும் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து திடீரென்ற ஒரு நல்ல பொருள், நல்ல செய்தி, நல்ல பொருள், தனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மாணவர்களாக இருந்தால் உயர்கல்வியிலே சிறப்பு என்பது ஏற்படும். தொழிலிலே சற்று முன்னேற்றம் காணக்கூடிய சற்று முன்னேற்றம், ஏனென்றால் நீங்கள் ஜென்மச்சனி காலத்தில் தான் இருக்கிறீர்கள். தொழில் வியாபாரத்திலே சற்று முன்னேற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அதேபோல் விரயங்கள் சுப விரயமாகும். உங்களுடைய குழந்தைகளின் திருமண செலவு, உங்களுடைய திருமண செலவு, வீடு வாங்குவதற்கான அமைப்பு, கடன் வாங்கி ஒரு வீடை கட்டுவதற்கு அல்லது வாங்குவதற்கான அமைப்பு, நிலம் வாங்குவதற்கான அமைப்பு என்று சுப விரயங்கள் கூடும். நிச்சயமாக தவிர்க்காமல் செய்யுங்கள். அது மட்டுமல்ல, வெளிநாடு சென்று வேலை, வெளிநாடு சென்று கல்வி என்று வருமானம், செலவு, வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அனுகூலங்கள் இருக்கும். சுப விரயங்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மீனராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. மனக்குழப்பம் பிளஸ் என்ன, ராகுவினால் ஏற்பட்ட அலைச்சல், மனக்குழப்பம், அந்த பிக்கல் பிடுங்கல், வாழ்க்கை துணையோடு இருந்த முரண் பெரிய அளவிலே தீரும். சந்தேக மனப்பான்மை, எதிலிருந்தும் சந்தேகம், முன்னேற்றம் இருக்குமா, பொழுது விடியுமா, இப்படி இருந்திருந்த அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தீரும். ஆறில் கேது மாறக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கணவன் மனைவிக்குள் இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும்.
அதே சமயத்துல சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துல அமைகிறது. அந்த காரணத்தினால் சற்று நேர்மையான விஷயங்களிலும் நன்னடத்தையோடும் இருக்கும்போது, பொய் புரட்டை முழுவதுமாக தவிர்க்கும் போது வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு அகன்று விபரீத ராஜயோகம் தரக்கூடிய காலத்தில நல்லதை நினைத்து தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கும் போது அந்த உழைப்பு தான் உங்களுக்கு பரிகாரம். சனி ஜென்மச்சனி ஆனாலும் கூட வருஷம் துவங்கும் போதே சுக்கிரனோடு சனி இணைந்திருப்பார். அந்த ஜென்மச்சனியாக மாறும் போதும் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆகையினால் சுகங்கள் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் முதல் மூன்று ஆறு மாதங்களிலே தடைபடுவது போல் இருந்தாலும் கூட அது சுகப்படக்கூடிய அமைப்பிலே நிச்சயம் முடியும். ஆகையினால் வெற்றி இருக்கிறது. எதிலுமே ஒரு அற்புதம் இருக்கும். உண்மையிலே இந்த சுக்கிரன் சனி இணைந்து வரக்கூடிய வருடத்தினுடைய அந்த முதல் ஐந்து மாதங்கள் சூப்பர் அண்ட் கிரேட் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையினால் சந்தோஷங்களை தர காத்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு உரிய விஷயங்களிலே சுகப்படக்கூடிய அமைப்பை நிச்சயமாக இந்த சனி சுக்கிரன் இணைவு உங்களுடைய ராசியில் நிச்சயம் அமைத்து தருகிறது. அன்பு நேயர்களே, எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும்? வள்ளுவர் சொல்லுவார், நெடுநீர் மறதி மடி துயில் இந்நான்கும் கெடுநீரார் காமக்கலன். மீனராசி என்பர்களே, ஜென்மச்சனி பிடியிலிருந்து முழுவதுமாக ரிலாக்ஸேஷன் விடுபடை விடுபட வேண்டும் என்றால் எதையும் காலம் தாட்டாதீர்கள். எதை உரிய நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதை உரிய நேரத்திலே செய்ய வேண்டும். மறந்துவிட்டேன் என்ற வார்த்தை இருக்கக்கூடாது. குறித்து வைத்து செயல்படுங்கள், வெற்றி என்பது இருக்கும். மடி சோம்பேறித்தனம், துயில் தூக்கம். இந்த தூக்கம் என்பதில் இரண்டு நிலை. ஒன்று, அதிக தூக்கமும் வேலைக்காகாது, குறைந்த தூக்கம் வேலை செய்ய விடாது. ஆகையினாலே குறைந்தது ஆறு மணி நேரம், அதிகபட்சம் எட்டு மணி நேரம் தூக்கம் என்பது மனிதனுக்கு தேவை. இந்த விஷயங்களை மனதிலே நினைத்து இதையே பரிகாரமாக வைத்து செயல்படுவதோடு மாலை வேளையிலே சந்திரனுக்கான வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அதேபோல் பௌர்ணமி நாட்களிலே சந்திரனை பார்த்து வழிபாடு, சந்திர தரிசன நாட்களிலே சந்திரனை பார்த்து வழிபாடு செய்யும் போது மனக்குழப்பம் நீங்கும், இல்லறம் இனிக்கும், குடும்பத்திலே இனிமை இருக்கும் போது ஏழரை சனியினுடைய ஜென்மச்சனி பிரச்சனை நிச்சயமாக உங்களை எந்த பாதிப்புக்கும் உள்ளாக்காமல் இனிமையை தரும். இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தீர நெடுநீர் மறதி மடி துயில் இந்நான்கையும் நீங்கள் அறவே மறந்திருக்கும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். பல காரியங்களை விரைந்து முடிக்கக்கூடிய அற்புதத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரும். ஜென்மச்சனி என்றாலும் ஜெயம் நிச்சயம். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.